டாக்டர் அம்பேத்கர் இந்தியாவில் அனைத்து மக்களுக்கும் சமமான சட்டத்தையும் உரிமையும் கொடுத்திருக்கிறார். அந்த சட்டமே எனது சாதி, எனது மதம்.
இப்போ சென்சார் போர்டு வந்து ஒரு வாரமாக இல்லை, ஒரு 3 வாரமாக ஒரு மாதமாக நான் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் வந்து மோடி மாதிரி இருக்கார், அதனால் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம், மோடி சாயலில் இருக்கார், அதனால் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு.
டாக்டர் அம்பேத்கர் இந்தியாவில் அனைத்து மக்களுக்கும் சமமான சட்டத்தையும் உரிமையும் கொடுத்திருக்கிறார். அந்த சட்டமே எனது சாதி, எனது மதம்.
Rolling sir.
வாப்பங்கடியா படத்தோட டைரக்டர் பேசுகிறேன், ஜெயக்குமார் என் பேர். ஏப்ரல் 12ஆம் தேதி வாப்பங்கடியா படம் வந்து ரிலீஸில் இருக்குது. மக்கள் எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
சார், இந்த படத்தில் யாரா
விஜய் தினேஷ், ஆர்த்திகா, மனோபாலா சார், சுந்தரராஜ் சார், யோகிராம், காதல் சுகுமார், பிளாக் பாண்டி, இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க.
இது
படம் வந்து சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான ஒரு படம். நீதி அப்படின்னு சொன்னால் பொதுவாக எல்லா மக்களுக்கும் போய் சேர்றது தான் சமூக நீதி. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கோ இல்லை குறிப்பிட்ட மதத்துக்கோ சொல்லும்போது அது சமூக நீதி ஆகாது. எல்லாருக்கும் பொதுவாக சொல்லும்போது அது சமூக நீதியான ஒரு படமாக இருக்கும். சார் சார் ஆமாம் சார்.
பெருசாக பேச முடியாது.
இப்போது சென்சார் போர்டு வந்து ஒரு வாரமாக இல்லை, ஒரு 3 வாரமாக ஒரு மாதமாக நான் அப்ளை பண்ணி ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கேட்டால் வந்து மோடி மாதிரி இருக்கார், அதனால் வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம், மோடி சாயலில் இருக்கார், அதனால் ரிஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அப்ளை பண்ணுறோம், திரும்ப போய் கேட்குறோம், திரும்ப தேர்தல் கமிஷன் அனுப்புகிறோம், அனுப்பி விட்டாங்க. அப்புறம் தேர்தல் கமிஷன் போனோடனே தேர்தல் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, இது வந்து எம்எம்சிக்கு அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே அனுப்பிச்சாங்க. திரும்ப வந்து ஐஏஎஸ் அவர் வந்து சந்திக்கிறோம், அந்த ஆர்ஓ சந்திக்கிறோம். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து என்ன கேரக்டரில் வர்றாரோ அந்த கேரக்டரை நீங்கள் மென்ஷன் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு. திரும்ப நான் வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்குறேன். திரும்ப மென்ஷன் பண்ணி கொடுக்கும்போது இல்லை இல்லை திரும்ப எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஆஃபீஸ்லேருந்து. திரும்ப மென்ஷன் பண்ணி கொடுத்து திரும்ப கால் பண்ணி கேட்குறேன், திரும்ப நான் வந்து மெயில் பண்ணுறேன் எலெக்ஷன் கமிஷனுக்கு அப்படின்ட்டு. கொடுக்கக்கூடாது, என்னென்னலாம் ஒரு விதிமுறைகளை தாண்டி பேசணுமோ அது எல்லாமே அந்த ஆர்ஓ சார் வந்து ஐஏஎஸ் மிஸ்டர் பாலமுரளி சார் வந்து பேசிகிட்டே இருக்கார். நான் இது சம்மந்தமாக எத்தனையோ முறை அவரை சந்திச்சு பேசிட்டு இருக்கிறேன். நாளைக்கு கொடுத்துறேன், நாளான்னைக்கு கொடுத்துட்றேன், மறுநாள் வந்துடும், இது வந்து எம்சிஎம்சி கொடுக்கணும், இந்த மாதிரி மாற்றி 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 ஒரு சென்சாரான படத்துக்கு அதுலேருந்து கட் பண்ண விஷுவலைஸுக்கு தான் நான் வந்து சென்சார் கேட்குறேன். புதுசாக நான் வந்து இப்போ ஒரு சீனை கட் பண்ணி ஒரு காட்சியை கட் பண்ணி இப்போ கேட்டோம்னா பரவாயில்ல, சரி நீங்கள் அதுலேருந்து நீங்கள் கேட்குறீங்க தப்பாக இருக்கும், நீங்கள் சென்சார் ஆனதுலேருந்து தான் நான் கேட்குறேன் அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை சார்.
அந்த மோடி
ஏதோ பேசுகிறாரு சார், சென்சார் ஆயிடுச்சு இல்லை, ஏதோ பேசுகிறாரு.
இது விடாத
அது எனக்கு தெரியாது சார். அதை விடாததுக்கு காரணம் அவங்கக்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும், என்கிட்ட கேட்டால்
இல்லை. இப்போ நீங்கள் போய் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, அதோட கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் உங்ககிட்ட கேட்குறோம். ஏன்னா இதை நீங்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
இல்லை இல்லை. ஃபாலோ சார், ஃபாலோ பண்ணுறது நான் தான் ஃபாலோ பண்ணுறேன். விடாததுக்கு காரணம் அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். ஏன் விடலன்னு எனக்கு எப்படி தெரியும்? நானும் தொடர்ந்து அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், மெயிலில் போட்டு கேட்டுகிட்டு இருக்கேன், அப்ளை பண்ண சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப அப்ளை பண்ணுறேன், அதுக்கு சரியான ஒரு பதிலே இல்லை.
இப்போ மோடி மாதிரி உருவம் இருக்கிறது தான் இப்போ பிரச்சனையா சார்?
அது அவங்கள தான் சார் கேட்கணும். மோடி மாதிரி உருவம் இருக்கிறதானாக்கா சென்சாரில் கொடுத்துருக்காங்கல்ல முன்னாடி, அப்போ பார்த்தாங்கல்ல, முழு படத்தில் சென்சார் ஆகிருக்கு. நான் அதுலேருந்து தான் கட் பண்ணி விடுறேன்.
உங்கள் படம் இப்போ மாம்பழம் அதை பற்றிலாம் பேசுது, அப்போ அரசியல் பேசுதா சார் உங்கள் படம்?
எந்த இடத்துல சார் மாம்பழம் பேசுது?
இல்லை மாம்பழம் அது வண்டு அது மாதிரிலாம் வருது சார் ட்ரெய்லரில்.
இல்லை, இது இந்த வேணாம் சார், இதை தான் நம்ம ஸ்கிப் பண்ணுவோம்.
அது இப்போ நீங்கள் போய்ட்டு சென்சார்
இல்லை சார், தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இது சம்மந்தமாக நான் இன்னும் சொல்லலை.
ஏன் சார் சொல்கிறேன் சார்? ஏன்னா
இது அவங்க வந்து நான் முடிச்சு கொடுக்குறேன், முடிச்சிடுறேன், நீங்கள் வந்து இதை இந்த சீனை வந்து நீங்கள் வந்து சரி பண்ணுங்கள், இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது அமைச்சர் என்ன என்ன அது கண்டென்ட் அவருக்கு கேரக்டர் கொடுத்துருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த கேப் நம்ம ஃபில் பண்ணி கொடுக்குறோம், திரும்ப ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
இப்போது கட்டிங் போயிட்டு இப்போ
52 கட்டு இருக்குதுங்க, மியூட்டு கட்டு இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து 52 இருக்கும்.
நீங்கள்
சொல்லிட்டு இருக்கேன் நான். ஒரு அரசியல் தலைவர் சாயலில் அந்த உருவம் இருக்குது, அதனால நாங்கள் வந்து இதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
கருத்து உரிமை பாதிக்கப்படுதா சார்? ரொம்ப உங்களால் சொல்
இல்லை, கருத்துரிமைன்றது வேறங்க, கருத்துரிமைன்றது வேறு. ஃபஸ்ட்டு சென்சாரே கொடுக்கல, இதுல என்ன கருத்துரிமை போயிடுது? அதில் நல்ல வசனங்கள் தான் வச்சுருக்கிறேன், அதில் எந்த ஒரு பெரிய இஷ்யூஸும் கிடையாது. அப்படி இஷ்யூ இருந்தாங்க ஏன் முழு படத்துக்கு சென்சார் கொடுக்குறாங்க? அவங்க தானே சென்சாரே கொடுத்தாங்க முழு படத்துக்கு.
ஏதாவது எதிர்பார்க்குறாங்க சார் சென்சார் போர்டு உங்ககிட்ட?
என்ன எதிர்பார்க்குறாங்க?
அதாவது உங்கள்
ஒரு பணம் கிணம் எதனா எதிர்பார்க்குறாங்க,
இல்லை, அதை பற்றி எதுவுமே எனக்கு தெரியலங்க.
சென்சார் போர்டு பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு போய்ட்டு ஒரு சர்டிஃபிகேட் போய்ட்டு நீங்கள் என்ன தரீங்களோ போய்ட்டு அது தரது தானே, உங்களுக்கு சான்றிதழ் தரது தானே சார் சென்சார் போர்டு.
Censor board
அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு முன்னே படத்துக்கும் போய்ட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் ட்ரைலருக்கு மட்டும் போய்ட்டு சென்சார் தரலன்னா அது என்ன மாதிரி இது சார்?
என்ன மாதிரின்னா
என்ன மாதிரி
அது தவறான ஒரு போக்காச்சேன்னு கேட்குறாரு.
நீங்கள் அவங்க கிட்ட கேட்க வேண்டியது தானே சார் அந்த இது கேள்வியை.
அதுதான் சார், அந்த பெரிய கட்சியினுடைய தலைவர் சாயலில் இருக்குது அப்படின்றது அவங்களுடைய இது.
அந்த ஒரே காரணம் தான்.
ஒரே காரணம்னா இப்போ எலெக்ஷன் டைமில் வந்து நம்ம அதை செய்யக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எலெக்ஷன் டைமில் செய்யக்கூடாதுன்னா எனக்கு வந்து இது மாதிரி எம்சிஎம்சிக்கு அனுப்பிச்சாங்க, தேர்தல் கமிஷன் ஆணையருக்கு அனுப்புகிறாங்க. நான் போயிட்டு தேர்தல் கமிஷனுடைய ஆணையர்கிட்ட போய் நான் இதை துணை ஆணையர்கிட்ட கேட்குறேன், போயிட்டு எம்சிஎம்சி டிபார்ட்மெண்ட்டில் கேட்குறேன். அவர் என்ன சொல்கிறாரு, இது எங்கே நாங்கள் சர்டிஃபிகேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் வந்து ப்ரைவேட்டாக நாங்கள் வந்து அரசியல் விளம்பரங்களுக்கு தான் நாங்கள் எங்களுக்கு அது அலௌடு உண்டுப்பா, நாங்கள் ப்ரொசீட் பண்ணுவோம், எங்களுக்கு இதெல்லாம் திரைப்படத்துக்கு நாங்கள் இது வேலை இல்லைன்னு சொல்லி திருப்பி என்னை ரிட்டர்ன் நீங்கள் அங்கே போய் தணிக்கை குழுக்கே போங்கன்னு சொல்லி அனுப்புகிறாரு. இங்கே வந்து கேட்டாக்க அவர் என்ன சொல்கிறார், நான் திரும்ப நான் மெயில் பண்ணுறேன் அப்படிங்கிறார். சார் இது வந்து என்னென்னா கொடுக்கக்கூடாததுக்கு எந்தெந்த வழிமுறையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சூப்பராக சொல்கிறாருங்க.
இப்போ தமிழ்நாடு
இப்போது 2 நாள் தான் இருக்குது. அந்த இந்த இந்த ஒரு 3 வாரமாக நாளைக்கு தந்துடுறேன், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், நாளைக்கு மறுநாள் கொடுத்துட்றேன் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ட்டு ரிலீஸுக்கு 2 நாள் வரைக்கும் தள்ளி இழுத்துன்னு வந்துட்டாங்க. இன்றைக்கி கூட பேசினேன். இன்றைக்கி பேசும்போது கூட சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து நான் இன்றைக்கி அனுப்புகிறேன், என்னைக்கு சார் அனுப்பி எப்போ சார் எனக்கு நான் டீசர் விடுறது அப்படின்னா, இதை வச்சு தான் நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஆகணுமா? நான் சொன்னேன், இதை வச்சு தான் ரிலீஸ் பண்ணுமா சார், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு படம் எடுத்துருக்குறோம், எதை வச்சு ரிலீஸ் பண்ணணுன்ட்டு நான் ஆஸ் ஏ டேரக்டராக நான் தான் சார் முடிவு பண்ணேன். அதை நீங்கள் சரியில்லைனாக்கா நீங்கள் முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, இதை வச்சு தான் ரிலீஸ் பண்ணி ஆகணுமா, நீங்கள் வேறு வழியே இல்லையா அப்படின்னு கேட்டால், நான் ரிலீஸ் பண்ணுறது வந்து நான் என்ன எழுதணும் என்ன ரிலீஸ் பண்ணணும் எனக்கு உரிமையே இல்லையா, நான் சொல்கிறதுக்கு கருத்துரிமையே இல்லையா, எனக்கு எதை வெளியிடணும்னு நான் சொல்லவே கூடாது, நான் ஆஸ் ஏ டேரக்டராக எனக்கு அது உரிமை இல்லையா? இல்லைன்னா சென்சார்லேயே கட் பண்ணியிருக்கலாமே, முழு முழு படம் கொடுக்கும்போதே கட் பண்ணிட்டு இருக்கலாம்.
பின்னோக்கு உங்க
எனக்கு தெரியல, அது இருக்காங்களா இல்லைன்னா நமக்கு தெரியல, எனக்கு தெரியாத எப்படி சார் சொல்ல முடியும்?
சார் 53 கட்டு விழுந்திருக்கு உங்கள் படத்துக்கு.
ம்
அதில் உங்கள் படம் எதனா பாதிப்பு ஏற்பட்டிருக்கா உங்கள் கதையில்?
ஆமாம் சார், மியூட் பண்ணியிருக்காங்க சார். ஒரு சில முக்கியமான வசனங்கள்லாம் மியூட் பண்ணியிருக்காங்க. ஈழம் வெல்லும் என்ற ஒரு வசனம் வந்து அது ஒரு பாட்டினுடைய வரிகளில் வர்ற வசனத்தை வந்து லிரிக்கை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து வெளிப்படையாகவே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ஈழத்தை பற்றி பேசுகிறாங்க. நான் ஒரு வரி அதில் வச்சதுக்கு அதை மியூட் பண்ணுறாங்க.
அரசியல் வசனங்களை கட் பண்ணியிருக்காங்களா சார்?
சார் 53 கட்டுப்போ நம்ம சொல்ல முடியாது. அது ஏன் சொல்ல முடியாதுன்னா, இப்போ இது சென்சார் ஆனதே கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதை பற்றி பேசி என்ன யூஸ் இருக்குது இனிமே? வாப்பாங்கண்டியா படத்தில் வந்துட்டு ஆர்டிஸ்ட்லேருந்து டெக்னீஷியன்ஸ்லேருந்து எல்லாம் நல்ல திறமையான டெக்னீஷியன்ஸ் எல்லாமே. சிவராஜ்குமார் சார், சுரேஷ் எஸ், நடன இயக்குனர் Akshayanand sir, Sivasankar master, Vijay master, நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க. அதனால் வந்துட்டு நல்ல இந்த கதைக்களம் வந்து ஆர்டிஸ்ட்டு நல்ல ஒரு பிரமிப்போடு ஒரு நடிச்சிருக்காங்க. ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணுன்றது தான் இந்த படத்தினுடைய ஒரு இது சந்தோஷம். எல்லா மக்கள்லாம் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதி அந்த படத்தை வந்து பார்த்து ரிவ்யூ அவங்க மக்கள் தான் சொல்லணும். வணக்கம்.
நன்றி சார்.